வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். வங்கிகளில் கணக்கு வைத்திருப்போருக்கான விசேட தகவல். இலங்கை மக்கள் வங்கியில் பணிபுரியும் சந்தேக நபர்கள் பலரை கைது செய்வதற்கான விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவிக்கின்றது. வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் நிலையான வைப்புகளில் பாரியளவு மோசடி செய்தமை தொடர்பில் முதல்கட்ட விசாரணை நடைபெறுகின்றது. மக்கள் வங்கியின் பிரதான கிளையில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டு அமைய நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வருகின்றது. இது தொடர்பான முறைப்பாட்டுக்கமைய வங்கி புறக்கோட்டை கிளையின் கடன் அதிகாரியான பிரதேசத்தினைச் சேர்ந்த தர்சினி ரத்நாயக் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. சந்தேக நபர் வங்கி கணக்கு வைத்திருப்பவரின் நிலையான வங்கி கணக்கில் 63 லட்சம் ரூபாய் மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வங்கியின் பிரதான கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை ஆரம்பிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது கணவரின் தாய் நெருங்கிய உறவுகளின் பெயரில் போலியான ஆவணங்கள் தயாரித்து வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களின் நிலையான வைப்புத் தொகையில் பணத்தை மாற்றியிருக்கின்றார். சந்தேக நபர் வர்த்தக வங்கியின் கடன் நுழைவு தரவு அமைப்பில் போலியான ஆவணங்கள் வைத்து மோசடி செய்திருப்பதுடன் நீதிமன்றத்துக்கு அறிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் அறிவிக்கின்றனர். கணவன் வெளிநாட்டில், மனைவி மர்மமான முறையில் கொலை, குழப்பத்தில் போலீசார். ஹொரண பிரதேசத்தில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான மேலதிக தகவலை போலீசார் வெளியிட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரிகள் இருவர் தங்கியிருந்த வீட்டில் அதிகாலை கருப்பு ஆடை அணிந்து முகத்தை மூடியுமாறு நுழைந்த இனந்தெரியாத இனவர் படுக்கையிலிருந்த பெண் ஒருவரை கூரிய ஆயுதத்தினால் குத்தி கொலை செய்திருக்கின்றனர். ஹொரணை கிரில்டன் தோட்டத்தின் உகந்த பகுதியினைச் சேர்ந்த ரமணி சகுந்தலா என்றவரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட பெண் பங்களாதேஷ் நாட்டை பிரஜி ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் சில காலங்களாக தனது தங்கையுடன் இந்த வீட்டில் வசித்து வந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் சொல்லப்படுகின்றது. இங்கிரிய பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தாயான இலக்க சகோதரியின் கடந்த 3 வாரங்களுக்கு முன்னர் இந்த வீட்டில் தங்க வந்த நிலையில் இருவரும் கதவுகளை மூடிக்கொண்டு உறங்கிச் சென்றதாக சகோதரியின் வாக்குமூலம் அறிய முடிகின்றது. கொலை செய்யப்பட்ட பெண் வீட்டின் அறையொன்றிலும் அவரது சகோதரி சமையல் அறைக்கருகில் ஒன்றிலும் உறங்க சென்றதாகவும் இரவு 1:45 அளவில் வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் இருவரும் தங்கையின் கைகால்களை கட்டி வாயில் துணியை திணித்துவிட்டு பக்கத்து அறைக்கு சென்றதாகவும் அக்காவை கொன்றுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் முறைப்பாடு சொல்லப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த தங்கப் பொருட்கள் அதே நிலையில் இருந்திருக்கிறது. கொலையாளிகள் வீட்டில் நுழைந்த விதம் சந்தேகத்துக்குரியதாக இருப்பதாகவும் கதவு மற்றும் ஜன்னல் எதுவும் சேதமடையவில்லை என்றும் போலீஸ் பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார்.
கொழும்பில் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி பரிதாபமாக உயிரிழந்த மாணவி. கொழும்பில் மின்சாரம் தாக்கிய நிலையில் பாடசாலை மாணவியொருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். தையல் இயந்திரம் ஒன்றினூடாக மின்சாரம் தாக்கியதில் 17 வயது பாடசாலை மாணவியே உயிரிழந்திருக்கின்றார். நுகேகொட பெண்கள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் நிசானி என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்த நிசானி செயல்படாத நிலையில் இருந்த தையல் இயந்திரத்தை இயக்க முயற்சி செய்துள்ளார். இதன்போது தையல் இயந்திரத்தில் மோட்டார் மற்றும் வயருடன் இணைக்கப்பட்டிருந்த மின்சார விளக்கை அறையின் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த விளக் பாயிண்டுடன் இணைக்க முயற்சித்துள்ளார். இதன்போது தவறான முறையில் மின்சாரம் பெற முயன்றபோது மாணவி மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கிறார். மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்ட மாணவி அயல் வீட்டு பெண்ணொருவர் பிலியந்தலை மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அஜித் வீரசிங்க மேற்கொண்டு வருகின்றார். காதலியை மகிழ்விக்க முயன்ற காதலனுக்கு நேர்ந்த கதை. குருநாகல் பகுதியில் தனது தந்தையின் சுமார் 16 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை திருடி காதலிக்கு செலவு செய்த மகன், காதலியின் தந்தை ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். காதலிக்கு அன்பளிப்பு பொருட்கள் கொள்வனவு செய்வதற்காக காதலியின் தந்தையுடன் திருடிய நகைகளை அரச வங்கியில் அடகு வைப்பதற்கு சென்றபோது கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர் அவற்றை திருடியவரின் மகனும் அவரது வருங்கால காதலியின் 54 வயதுடைய தந்தையும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். தங்க நகை பணத்தை பத்திரமாக வைத்துவிட்டு தந்தை தனது தொழில் நிமித்தம் சென்றுள்ளார். இதன்போது வீட்டுக்குள் நுழைந்த மகன் அதனை திருடிக்கொண்டு வீட்டிலிருந்து தப்பிச் சென்றிருந்தார். இந்த நிலையில் அதனை அடகு வைப்பதற்கு செல்வதற்காக தந்தை கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய போலீசாரின் உதவியுடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். சோதனையின் போது அடகு வைக்கப்பட்டிருந்த 3 தங்கச் சங்கிலிகள், 4 மோதிரங்கள், 3 பென்டன்கள், ஒரு சங்கிலி மற்றும் 2 ஜோடி காதணிகள் ஆகியவற்றை கண்டுபிடித்தனர். இந்த பணத்தில் தன் காதலிக்கு பரிசுகள் வாங்க தயாராக இருந்தது தெரிய வந்திருப்பதுடன் திருடப்பட்ட 58,000 ரூபாய் பணத்தில் 500 ரூபாவுக்கு குறைவாக வைத்திருக்கின்றார். எல்லாவற்றையும் செலவழித்து அவருக்கு காதலிக்கு ஒரு சிமார்ட் கையடக்க தொலைபேசி மற்றும் 2 பவர் பேங்க் வாங்கி கொடுத்துள்ளார். 23 வயதான சந்தேக நபர் 3 வன்முறை குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டிருப்பதுடன் இந்த வழக்குகள் இன்னும் விசாரணையில் இருப்பதாகவும் சந்தேக நபர் 5 ஆண்டுகள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை அனுபவித்து வருவதாக போலீசார் அறிவிக்கின்றனர். இலங்கையில் இயங்கும் ஆபத்தான பாதாள உலக கும்பல்கள் வெளியானது சர்வதேச சிவப்பு மற்றும் நீல அறிவிப்புகள். நாடளாவிய ரீதியில் இயங்கும் 96 ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் 354 உதவியாளர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு ஈடுபட்டுள்ள 30 விசேட போலீஸ் குழுக்கள் அறிவிக்கின்றன. புலனாய்வு அமைப்புகள் புலனாய்வு குழுக்களால் அடையாளம் காணப்பட்ட இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படும் 1604 பேர் 1604 பேரில் 361 பேர் தற்போது சிறையில் இருப்பதாகவும் 153 பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதாகவும் அறிய முடிகின்றது. இந்த 96 பாதாள உலக கும்பலில் 101 பேர் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல்களிலும் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டுகளிலும் உயிரிழந்திருக்கின்றனர். புலனாய்வு அமைப்புகளால் அடையாளம் காணப்பட்ட 1604 செயலில் உள்ள உறுப்பினர்களில் யுக்திய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள போலீஸ் குழுக்கள் 565 பேரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட பாதாள உலக செயற்பாட்டாளர்களின் பட்டியலுக்கு மேலதிகமாக யுத்திய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள போலீஸ் குழுக்கள் இந்த காலப்பகுதியில் 114 பேரை கைது செய்துள்ளனர். தென்னிலங்கை நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நடிகை உட்பட பெண்கள் கைது. நட்சத்திர ஹோட்டல் மற்றும் விடுதிகளுக்கான வாகன சேவைகளை வழங்கிய பெண் தவறான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி வந்த கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த மோசடி நடவடிக்கை தொடர்பில் நடிகை உட்பட 4 பெண்கள் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் குறித்த நபர்கள் கம்பகா, அம்பாறை, மாத்தறை, பைகம பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். 25 வயது தொடக்கம் 40 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்று போலீசார் அறிவிக்கின்றனர். இந்த நடிகை பல கவர்ச்சியான திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நாடகங்களில் நடித்ததாகவும் இவர் தனது வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் 30,000 ரூபாவிலிருந்து பல்வேறு விலைகளில் பெண்களை விற்பனை செய்து வருகின்ற விடயம் தெரிய வருகின்றது. முடிவுக்கு வருகின்றது இலங்கையின் உலகக்கிண்ண பயணம். விறுவிறுப்பான திருப்பங்களுடன் நடைபெற்று வரும் GCC 2024 ஆண்டுக்குரிய T20 உலகக்கிண்ணத்தில் விளையாடி வரும் இலங்கையின் சூப்பர் 8 சுற்று கனவு பெரும்பாலும் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்று வரும் 9வது GCC ஆடவர் T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் லீக் சுற்று போட்டியில் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த தொடரில் இன்று அதிகாலை நடைபெற இருக்கும் 23வது லீக் போட்டியின் டி குழுவில் இடம் பிடித்திருக்கும் இலங்கை மற்றும் நேபாளம் அணிகள் பல பரீட்சை நடத்த இருந்தன. நடப்பு T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணி விளையாடிய 2 லீக் போட்டிகளிலும் அதிர்ச்சி தோல்வியை தழுவிய நிலையில் நேபாளம் அணியை விளையாடிய முதல் போட்டியில் தோல்வியை சந்தித்ததன் காரணமாக இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன. சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னரே இவ்விரு அணிகளும் இந்த போட்டியானது முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. புளோரிடா சென்ட் ஜோர்ஜ் பார்க் விளையாட்டரங்கில் நடைபெறுகிற இந்த போட்டியானது மழை காரணமாக தடைப்பட்டது. அதன் பின்னர் முழு நாளும் கடும் மழை பெய்த காரணத்தினால் சுமார் 3 மணித்தியாலயங்களுக்கு பின்னர் ஆட்டம் கைவிடப்பட்டதாக உத்தியபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து 2 அணிகளும் தலா 1 புள்ளிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த போட்டியில் இலங்கை வெற்றி பெற்றால் மட்டுமே சூப்பர் 8 சுற்றுக்கான வாய்ப்பை தக்க வைக்க முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் போட்டி நடைபெற இருந்த புளோரிடாவில் தொடர் மழை பெய்த காரணத்தினால் போட்டியானது கைவிடப்பட்டது. இதனால் இலங்கை அணி எஞ்சியுள்ள போட்டிகளில் வெற்றி பெற்றாலும் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறுவது என்பது சாத்தியமற்றதாக கருதப்படுகிறது.
மோசடிக்காரி கைது. இஸ்ரேல் நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய பெண்ணொருவரை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு திணைக்களம் கைது செய்திருக்கிறது. ஹொரணை பல்லப்பட்டிய பிரதேசத்தினைச் சேர்ந்த கதிர்காமம் பிரதேசத்தில் வசிக்கும் பெண் ஒருவரிடமிருந்து 16 லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாக பணியத்தின் விசேட புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. குறித்த பெண்ணை பணியகத்தை கலைத்து வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் குறித்த சந்தேக நபர் பணியக சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படுகின்றார். வெளிநாட்டு வேலையை பெறுவதற்கு எந்த ஒரு நிறுவனத்துக்கோ அல்லது நபருக்கோ பணம் அல்லது கடவுச்சீட்டை வழங்குவதற்கு முன் பணியகத்தின் SLPFV என்ற இணையதளத்துக்கு சென்று வெளிநாட்டு வேலைகளுக்கு பணி அமர்த்துவதற்கு ஏஜென்சிகளுக்கு சரியாக உரிமம் இருக்கின்றதா என்ற நிறுவனம் சம்பந்தப்பட்ட வேலை பெற்றுள்ளதா என்பதை கண்டறிய வேண்டும் என்றால் இது ஒரு செல்லுபடியாகும் வேலைவாய்ப்பு நிறுவனமாக இருந்தாலும் 1989 என்ற ஹாட்லைனை பார்வையிடுவதன் மூலம் அழைப்பதன் மூலமும் தகவலை பெறுமாறு பணியகம் வேண்டி நிற்கின்றது. ஒற்றை ஆட்சிக்கு முடிவு கட்டுங்கள் சஜித்திடம் விக்கி கோரிக்கை. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவேன் என்று கூறும் நீங்கள் அதில் எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகின்றீர்கள் என்று சஜித் பிரேமதாசவுடன் கேட்டிருக்கின்றார் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச விக்னேஸ்வரன் எம்பிக்கிடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணம் நல்லூருக்கு அருகாமையில் இருக்கும் விக்னேஸ்வரன் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் வந்துள்ள சஜித் பிரேமதாச என்னை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். இதில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இருவரும் பேசியிருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு எதை செய்ய போகின்றேன் என்பதை எனக்கு கூறிவிட்டு செல்வதற்காக என்னிடம் வீட்டுக்கு வந்ததாக தெரிவித்திருந்தார். தமிழ் மக்கள் பிரச்சினை உண்மையான தீர்வு என்னவெனில் நாட்டில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசமைப்பை முற்றாக மாற்றுவது என்று நான் கூறினேன். 13 தருவேன், மீண்டும் மீண்டும் கூறுகின்றீர்கள், எதை தரப்போகின்றீர்கள், எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகின்றீர்கள் என்று அவரிடம் நான் கேட்டேன். காணி போலீஸ் அதிகாரங்கள் என்னவாக கொடுப்பதாக நீங்கள் உத்தேசம் செய்திருக்கின்றீர்கள் என்பது சம்பந்தமாக முழுமையாக ஒரு அறிக்கையை நீங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதை பற்றி நான் முழுமையாக அறிந்து கொள்ள இருப்பதாகவும் பதில் வழங்கியிருக்கின்றார் விக்னேஸ்வரன். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் 207 ரூபா, கனேடியன் டாலர் 225 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 335 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 230 ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் 395 ரூபா, சுவிஸ் பிராங்க் 347 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 308 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 805 ரூபா, குவைத் தினார் 991 ரூபா, ஓமான் ரியால் 788 ரூபா, கட்டார் ரியால் 83 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா.
தமிழரசு கட்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சி வலை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்பன பேச்சு நடத்தியிருக்கும் நிலையில் விரைவில் அந்த கட்சியுடன் ஐக்கிய தேசிய கட்சியும் பேச்சு நடத்த இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவும் சிறுபான்மையின கட்சிகளின் ஆதரவை திரட்டும் பொறுப்பு அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ரவி கருணாநாயக்க, வஜீர அபேவர்தன உட்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் தலைமையிலான குழு ஒன்று விரைவில் தமிழரசு கட்சியுடன் பேச்சு நடத்துவார்கள் என்று தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் முடிவை எடுத்திருக்கும் ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்தி பணிகளுக்கு தடங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு அது தொடர்பில் பகிரங்கமாக அறிவிக்காமல் இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நாமல் ராஜபக்ச விடுத்த எச்சரிக்கை. இரட்டை வேடம் போடும் அரசியல்வாதிகள் தொடர்பில் தமிழ் மக்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் விசேட கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். வாக்குகளை பெறுவதற்காக திடீரென தமது கொள்கைகளை இந்த அரசியல்வாதிகள் மாற்றிக்கொள்கின்றனர். 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆரம்பம் முதல் ஆதரவளித்து வரும் கட்சி அதனை எதிர்த்த கட்சிகள் தமிழ் மக்களை நம்பலாம். ஆனால் தேர்தலுக்கு சற்று முன்னர் தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்பவர்கள் தேர்தல் காலத்தில் விளையாடுவதாகவும் தெரிவிக்கின்றார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அதிபர் முறைமையை ஒழிப்பதற்கு ஆதரவளித்ததே அதே அரசியல் கட்சிகள் தற்போது மாறிவிட்டது. இதுவும் இந்த கட்சிகளின் இரட்டை வேடத்துக்கு சான்றாகும். அண்மையில் கிளிநொச்சி பாடசாலை ஒன்றில் சிமாட் வகுப்பறை திறந்து வைத்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தனது அரசாங்கத்தில் 13வது திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. சந்திரிகாவின் தோட்டத்துக்குள் புகுந்த இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு சொந்தமான தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட இளைஞர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் காணியின் காவலாளிகள் இருவரை துப்பாக்கிகளுடன் நிட்டம்புவ காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ பிரதேசத்தினைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞரை துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் வல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை மோசமடைந்து வருவதனால் மேல் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உரிமம் பெற்ற 12 பேர் துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட இளைஞர் போதைப் பொருளுக்கு அதிகளவு அடிமையானவர் என்ற முதற்கட்ட விசாரணை சொல்கின்றது. இவர் கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் திகதி கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்திலிருந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மாற்றம் காணும் தங்கத்தின் விலைகள். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இந்த நிலையில் தற்பொழுது தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக அதிகரித்துச் செல்கின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின் அடிப்படையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,04,857 ரூபாவாகும். அத்தோடு 24 கரட் தங்க கிராம் ஒரு பவன் தங்கத்தின் விலைகள் 24,870 ரூபாவாகும். அதேவேளை 24 கரட் 8 பவுன் 1 கரட் தங்கத்தின் விலையானது 1,98,950 ரூபாவாகும். அதேபோல் 22 கரட் தங்கத்தின் பெறுமதியானது 1,82,400 ரூபா. நன்றி.